அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். பல்வேறுபட்ட நாடுகள் மழை, வெள்ளம், புயல், சூறாவளி என இயற்கை அனர்த்தங்களினால் மிக பெரிய அளவில் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் உலகம் முழுவதும் இயற்கையினுடைய பேரிடர் மிகப்பெரிய அளவு இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஜப்பானின் உடைய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு ஜப்பான் கடந்து உலகம் முழுவதும் பேரதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதேபோல அமெரிக்காவின் வாஷிங்டன் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளில் வரலாறு காணாத மழை வெள்ளம் காரணமாக மிக பெரிய அளவிலான சிக்கலை அமெரிக்க மக்கள் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். இந்நிலையில் இந்த சம்பவங்கள் தொடர்பான விரிவான தகவல்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஜப்பானினுடைய வானிலை ஆய்வு மையம் ஒரு அதிரடியான அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார்கள். விரைவில் நூறு அடி உயரம் கொண்ட சுனாமி அலைகள் ஏற்படும் என்றும், ஜப்பான் பசிபிக் பெருங்கடலின் கரையில் அமைந்திருப்பதால் ஏற்கனவே உலகில் மிகப்பெரிய அளவில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்படும் நாடுகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. பல நிலநடுக்கங்கள் ஜப்பானை ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் பாதிப்படைய செய்திருக்கின்றது. பசிபிக் நெருப்பு வலயம் என்று அழைக்கப்படும் நான்கு பெரிய மற்றும் பல சிறிய டெக்னோடிக் தட்டுக்களின் சந்திப்பில் ஜப்பான் அமைந்திருப்பதால் இந்த தட்டுக்கள் தொடர்ச்சியாக மோதிக்கொண்டிருப்பதன் காரணமாக மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கங்களை தொடர்ச்சியாக சந்தித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரிக்டர் அளவில் ஒன்பது புள்ளி ஒன்று அளவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் மிகப்பெரிய அளவிலான சுனாமி ஏற்படுத்தியது. ஏறக்குறைய நூற்றி இருபத்தி ஐந்து அடிக்கு மேலாக சுனாமி அலைகள் ஜப்பானை தாக்கியதில் பத்தொன்பதாயிரம் பேர் வரை உயிரிழந்திருந்தார்கள். ஆயிரக்கணக்கான வீடுகள் மிக மோசமாக அழிக்கப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு பின்னர் அவ்வப்போது ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படும், நிலநடுக்கம் ஏற்படும், பல்வேறுபட்ட இயற்கை இடர்கள் ஏற்பட்டாலும் கூட இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு பின்னர் மிக பெரிய அளவிலான நிலநடுக்கமோ அல்லது சுனாமி தாக்கமோ வெள்ளம், புயல் போன்றவற்றின் தாக்கமோ ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வப்போது நிலநடுக்கங்கள் ஏற்பட்டாலும் கூட கடந்த வார பகுதியில் கூட இரண்டு தடவைகள் ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அதிலும் ஒரு தடவை ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டமை ஜப்பான் முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு இரண்டு நாட்கள் கடந்த பின்னர் நேற்று மீண்டும் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கங்கள் பாரிய அளவில் சேதங்களை ஏற்படுத்தாவிட்டாலும் முதல் நிலநடுக்கத்தில் ஜப்பானில் நாற்பது பேர் வரை காயமடைந்திருந்தார்கள். எப்படியான சூழ்நிலையில் இன்று ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஜப்பானில் விரைவில் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்படும் எனவும் இதனால் நூறு அடிக்கு மேலாக சுனாமி அலைகள் எழுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும் என்றும் ஏறக்குறைய இந்த சுனாமி அனர்த்தத்தினால் இரண்டு லட்சம் பேர் வரை உயிரிழக்க வாய்ப்பு இருக்கின்றது என்ற செய்தி ஜப்பான் மக்களை புரட்டி போட்டிருக்கின்றது.
இந்த செய்தியை சொல்லியிருப்பவர்கள் சோதிடர்களோ அல்லது எண் கணித கணிப்புகளை செய்யக்கூடியவர்களோ அல்லது எதிர்வு கூறக்கூடியவர்களோ அல்ல. ஜப்பானின் உடைய வானிலை ஆய்வு மையம் இந்த செய்தியை வெளியிட்டிருப்பதுதான் ஜப்பான் மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் எந்த ஒரு நாட்டையும் தாக்காத அளவுக்கு ஜப்பானை சுனாமி தாக்கலாம் என்றும், இந்த நிலநடுக்கம் காரணமாக மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கல், நிலத்தட்டுக்களினுடைய வேகமான நகர்வு காரணமாக அடுத்தடுத்து ஏற்படும் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளை கடக்கலாம் என்றும், இதன் காரணமாக நூறு அடிக்கு மேற்பட்ட சுனாமி அலைகள் கிழக்கு ஜப்பானை மோசமாக தாக்கலாம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு ஜப்பானில் மட்டும் இரண்டு லட்சம் பேர் உயிரிழக்கக்கூடிய ஆபத்துகள் ஏற்பட்டுள்ளது என்ற செய்தி தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கின்றது. இது ஜப்பான் முழுவதும் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய டிட்வா புயல் மற்றும் பல்வேறுபட்ட இயற்கை இடர்களினால் இலங்கை, தாய்லாந்து மற்றும் இந்தோனேசியா பல்வேறுபட்ட நாடுகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் இலங்கை, இந்தோனேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகள் மிக கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றது. அதையடுத்து தற்போது பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக சவுதி அரேபியா, பாலஸ்தீனம் போன்றவை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் பல நாடுகளில் மழை புயலின் தாக்கம் மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தலை செய்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில்தான் ஜப்பானில் விடுக்கப்பட்ட அறிவிப்பை அடுத்து ஜப்பானுடைய பிரதமர் சானி தாக்ஷி அவர்கள் ஒரு அவசர அறிவிப்பை விடுகின்றார். ஜப்பான் பொதுமக்கள் தயவு செய்து வானிலை ஆய்வு நிறுவனம் மற்றும் உள்ளூர் அரசாங்கங்களின் தகவல்களை உன்னிப்பாக கவனியுங்கள் என்றவர் குறிப்பிட்டிருக்கிறார். மிக உன்னிப்பாக நீங்கள் இந்த தகவல்களை கவனிக்க வேண்டும். உடனடியாக இந்த வானிலை ஆய்வு மையம் அடுத்த எச்சரிக்கை விடுத்தால் உடனடியாக உங்கள் பிரதேசங்களை விட்டு வெளியேறிவிட வேண்டும். இதுவரை அவர்கள் எச்சரிக்கையாக இருங்கள் அல்லது பாதுகாப்பாக இருங்கள், அதற்குரிய ஆயத்தங்களை செய்ய வேண்டும் என்று விடுத்த எச்சரிக்கை தற்போது அறிவிப்பு வந்து சில நிமிடங்களில் நீங்கள் உங்கள் வீடுகளை விட்டு காலி செய்ய வேண்டும். அதாவது மிக மோசமாக சுனாமி ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருப்பதால் ஒரு நிலநடுக்கம் அடுத்து ஏற்பட்டால் அடுத்த அறிவிப்பு வருவதற்குள் மக்கள் தங்களுடைய உடைமைகளை உடனடியாக அந்த இருப்பிடங்களை காலி செய்வதற்குரிய ஆயத்த நிலையில் எப்போதும் இருக்க வேண்டும் என ஜப்பான் பிரதமர் அந்நாட்டு மக்களுக்கு ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். பொதுமக்கள் தயவு செய்து ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனத்தினுடைய தகவல்களை, அறிவிப்புகளை மிக கவனமாக செவிமடுக்க வேண்டிய நேரம் இது என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து சவுதி அரேபியாவின் பல்வேறுபட்ட நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் வெள்ளம், சூறாவளி காரணமாக அங்கு பாடசாலைகள், கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றன. பல பெருந்தெருக்கள் முற்றாக செயலிழந்திருக்கின்றன. சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரம் உட்பட பல்வேறுபட்ட நகரங்கள் வெள்ளத்தினால் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன.
இந்த அனர்த்தங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இன்று அமெரிக்காவில் இருந்து ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் வாஷிங்டன் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்களில் வரலாறு காணாத மழை பெய்திருப்பதன் காரணமாக மிகப்பெரிய அளவிலான வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளம் மழை காரணமாக ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு வெளியேற்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்கைட் நதி கரைபுரண்டோடியதன் காரணமாக பல நகரங்கள், கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. பேஜட் சவுண்ட் அருகே அமைந்திருக்கக்கூடிய பார்லிங்டன் நகரம் முழுவதும் பத்தாயிரம் பேர் வசிக்கக்கூடிய பகுதி முழுமையாக அந்த மக்களை உடன் வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டிருப்பதன் காரணமாக அவர்கள் அவசரமாக வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். மவுண்ட் வெர்னன் பகுதியில் ஸ்காஜிட் ஆற்றின் நீர்மட்டம் முப்பத்தி எட்டு அடி, ஏற்கனவே இருக்கக்கூடிய உயரத்தை விட முப்பத்தி எட்டு அடி பதினொன்று புள்ளி ஆறு மீட்டர் உயர்வை எட்டி இருப்பதால் அந்த வெள்ளம் உடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் அந்த நகர மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. வீட்டு மேற்கூரையில் தஞ்சமடைந்த நான்கு பேரை அமெரிக்க தேசிய காவல் படை ஹெலிகாப்டர்கள் மூலம் கயிறு கட்டி மீட்டிருக்கின்றார்கள். மற்றும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த பகுதிகளில் வெள்ள பாதிப்பு பகுதிகளுக்கு அவசர நிலைமையை அறிவித்திருக்கின்றார். பல்வேறுபட்ட நகரங்களுக்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்காலிகமாக சில பகுதிகளில் மழை குறைந்தாலும் கூட திங்கட்கிழமை மீண்டும் அங்கு ஒரு புயல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதான எச்சரிக்கை அமெரிக்கர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதேபோல அமெரிக்காவையும் கனடாவையும் இணைக்கும் முக்கிய நெடுஞ்சாலைகள், ரயில் பாதைகள் போன்றவை வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதால் போக்குவரத்து முற்றாக முடங்கி இருக்கின்றது. அதாவது ரயில் வழியாகவோ சாலை வழியாகவோ அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு செல்ல முடியாத அளவுக்கு அங்கு வெள்ளம் மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக மீட்பு நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்களை, தொடர்ச்சியான அறிவிப்புகளை பின்பற்றுமாறு அங்கும் அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் மிகப்பெரிய இயற்கையின் கோரப்பிடிக்குள் சிக்கி இருக்கின்றது. அந்த நாடு இந்த நாடு என்றில்லாமல் தெற்காசிய நாடுகள், ஆசிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் என பல நாடுகள் இயற்கை பேரிடர்கள் சிக்கியுள்ள சூழ்நிலையில் மக்கள் மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கையுடனும் வானிலை ஆய்வு மையம் மற்றும் உடனடியாக காலநிலை மாற்றம் தொடர்பாக அந்தந்த நாடுகளில் வெளியேறும் அறிவிப்புகளை மிகவும் உன்னிப்புடன் அவதானிக்க வேண்டிய ஒரு இடர்மிக்க நேரமாக இது அமைந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்கள் மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.